ஆத்தூர் கனரா வங்கியில் போலி நகை வைத்து ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் மோசடி செய்த வழக்கில் நகை மதிப்பீட்டாளர் உள்ளிட்ட இரண்டு பேர் கைது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் உள்ள கனரா வங்கியில் சுற்று கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் நகை, சொத்து அடமான கடன்கள் பெற்று வந்துள்ளனர். இந்நிலையில் ஆத்தூர் கனரா வங்கியின் உதவி பொது மேலாளர் வின் ஜமூரி என்பவர் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்களிடம் ஆத்தூர் கனரா வங்கியில் பணிபுரியும் நகை மதிப்பீட்டாளர் பாண்டிக்குமார், சோனாஸ்ரீ, தங்கராஜ், கருப்பாயி மற்றும் சுசீந்திரன் உள்ளிட்ட ஐந்து பேர் போலி நகைகளை அடகு வைத்து ரூபாய் ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் மோசடி செய்ததாக புகார் அளித்தார். இதுகுறித்து மாவட்ட கண்காணிப்பாளர் பிரதீப் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசாரிடம் விசாரணை மேற்கொள்ள உத்தரவிட்டார். மாவட்ட குற்றப்பிரிவு டிஎஸ்பி குமரேசன் தலைமையிலான போலீசார் விசாரணையை மேற்கொண்டு பாண்டிக்குமார், சோனாஸ்ரீ, கருப்பாயி, தங்கராஜ் மற்றும் சுசீந்திரன் ஆகிய ஐந்து பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து நகை மதிப்பீட்டாளர் பாண்டிக்குமார், அழகர்நாங்கப்பட்டியைச் சேர்ந்த சோனாஸ்ரீ ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய மூன்று பேரையும் காவல்துறை தீவிரமாக தேடி வருகின்றனர்.